எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் vadagam தான் செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால 4 கிலோ 5 கிலோ 100 ரூபான்னு போட்டுக்கிறாங்க தானே இப்போது.
5 கிலோ 6 கிலோ.
அதனால் வந்து சரி நம்ம vadagam போட்டுக்கலாம், வெயிலும் நல்லா காயுதுன்றதுனால நான் 1 கிலோ சின்ன வெங்காயம் வந்து உரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம மிக்சியில் வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப பெருசு பெருசாக வரக்கூடாது. ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் மக்கி, அதாவது எப்படி சொல்கிறது, குடிக்கிறதுக்கே நல்லாயிருக்கும்.
புளிப்பு கைக்கு பிடிப்புக்கு
அது வந்து ரொம்ப இருக்கக்கூடாதுனால நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அப்போல்லாம் வந்து கிராமத்தில் எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் உரலில் போட்டு இடிப்பாங்க.
உரலில் இடிப்போம்.
ஆமாம், உரலில் இடித்து தான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம உரலை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். ஆனால் அந்த இடிக்கிறதுக்கு கடை உலக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து இல்லை.
உலக்கை
அதை வாங்கணும், ஒன்று மெயின் அதை வாங்கணும். அதை இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் சும்மா ஒரு 2 சுற்று சுற்றுனா போதும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் குறை குறைப்பாக. இதில் வந்து 1 2 வந்து நின்றுடும். அதை நம்ம எடுத்து ஓரமாக வச்சுட்டு மறுபடியும் மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து இது கூட வந்து நான் மஞ்சள் தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 கிலோ வெங்காயத்துக்கு நான் இப்போ அளவு சொல்கிறேன். உப்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு 2 டீஸ்பூன் இருக்கும். இந்த உப்பு மஞ்சளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மஞ்சள் தூள் உப்பு வெங்காயம் வந்து நல்லா கலந்துட்டோம். நம்ம வந்து கல் உப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து இந்த மாதிரி அழுத்தி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து காய வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நான் நல்லா ஊற வச்சுட்டேன். தண்ணியும் பாருங்கள் நல்லா விட்டுடுச்சு. இப்போ நல்லா மறுபடியும் ஒரு வாட்டி கலந்துட்டு நம்ம 2 தட்டில் போட்டு வெயிலில் காய வச்சுக்கலாம். சாயங்காலம் வரைக்கும் வெயிலில் வந்து நல்லா காயட்டும். நல்லா பளிச்சுன்னு போட்டுக்குங்க.
2 தட்டில் 3 தட்டில் கூட போடலாம்.
ஆமாம், அதான் பளிச்சுன்னு போட்டு இந்த ஈரம்லாம் இழுத்துக்கணும். ஈரமே தண்ணி எவ்வளோ விட்டுக்குதுல, அதனால் ஈரம் இல்லாமல் காய வச்சுக்கணும்.
ம் சரி.
3 தட்டில் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ எதுவுமே வெயிலில் வந்து மாடியில் காய வச்சிடலாம். சாயங்காலம் வரைக்கும் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நைட்டு நம்ம வந்து சாமான்லாம் போட்டு கலந்து வைக்கலாம். வடகத்துக்கு காலையில் வந்து வெங்காயம் எல்லாம் வந்து கட் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சோம். பாருங்கள், ஈரம் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நல்லா காஞ்சிடுச்சு. கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். இந்த மாதிரி பிடிக்கும் போது ஒட்டக்கூடாது கையில். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தேவையான பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 கிலோ வெங்காயத்துக்கு வந்து 50 கிராம் வந்து பூண்டு வந்து நான் இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா சின்ன சின்னதாக கையில் வந்து பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை வந்து பொடியாக வந்து பிச்சு போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், கருப்பு உளுந்து வந்து இந்த மாதிரி பாதியாக உடச்சது தோலோடு எடுத்துங்க. வடகத்துக்கெல்லாம் வந்து தோலோடு இருக்கிற பாதி உளுந்து எடுத்துக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். முழுசாகவும் போடலாம். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தாளிப்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உடச்சதே பாதி பாதி உளுந்து இருக்கும், அதை கூட சேர்த்துக்கலாம். நான் 50 கிராம் எடுத்துருக்கிறேன். 50 கிராம் கடுகு, 50 கிராம் சீரகம், சோம்பு 2 டீஸ்பூன், வெந்தயம் 2 டீஸ்பூன், பெருங்காயம் 1 டீஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்குங்க. நம்ம எண்ணெய் சேர்க்கறதுக்கு முன்னே ஒரு முறை வந்து பிசைஞ்சு விட்டுடணும். விளக்கெண்ணெய் வந்து 50 கிராம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் வந்து வச்சிடலாம். ஏன்னா தொட்டு வந்து பிடிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டு மீதி எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். 50 மில்லி. வேறு எண்ணெய் எதுவும் சேர்க்காதீங்க, விளக்கெண்ணெய் மட்டும் தான் சேர்க்கணும். அப்போ தான் வருஷம் கணக்கில் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், வண்டு புழுலாம் வைக்காது. இப்போ நல்லா வந்து பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சிட்டு எல்லாம் ஒன்று சேர்த்து இப்படி நல்லா அழுத்தி விட்டுடுங்க. நல்லா ஊறணும் எல்லாமே வந்து. இப்படி எல்லாம் சுற்றி அழுத்தி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. காயாத வந்து மூடி வச்சிடணும். இந்த மாதிரி காலையில் வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வெயிலில் காய வச்சுக்கலாம். இப்போ நைட்டெல்லாம் ஊறட்டும். பாருங்கள், நைட்டு வந்து நம்ம வடகத்துக்கு நல்லா கலந்து அழுத்தி வச்சுட்டோம். இப்போ வந்து உருண்டை பிடிக்கணும். எல்லாம் நல்லா வந்து ஒட்டி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஒரு முறை வந்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு பிடிச்சிக்கலாம். கையில் பாருங்கள், ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி வந்து நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிச்சி வச்சா உதிராமல் அப்படியே நல்லா உருண்டையாக இருக்கும். நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்குங்க. இப்போ கையில் எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம்.
விளக்கெண்ணையா?
ஆமாம், விளக்கெண்ணெய் தான் பிடிக்கணுமே.
ம்.
நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் காஞ்சிடும். இந்த அளவுக்கு போதும்ல?
போதும். காயறது இப்போ நல்லா காயும்.
இது இன்றைக்கி ஒரே நாள் காயாது, 4-5 நாள் வேணும். நல்லா வெயில் காஞ்சால் 4-5 நாள் வேணும்.
அதான் காயத்துக்கு தான் சொல்கிறேன்.
இல்லைன்னா 10 நாள் கூட காய வச்சு வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கூட இந்த vadagam வந்து கெட்டு போகாது. கொஞ்சம் நல்லா அப்படி உருண்டை பிடிச்சி வச்சுங்க பாருங்க.
ம்.
ஆனால் ஒவ்வொன்றும் சாயங்காலத்துக்குள்ளே அது இதுவாகிடும், உதிர்ந்து கூட வந்துடும்.
வெடிச்சு.
மறுபடியும் நம்ம வந்து எண்ணெய் தடவி பிடிச்சிக்கணும்.
ஓ.
நாளைக்கு காலையில் நம்ம எடுத்து வைக்கிறோம்ல, அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கணும்.
ம்.
பாருங்க, இதே மாதிரி உருண்டை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், 1 கிலோ வெங்காயத்துக்கு வந்து எனக்கு 22 vadagam வந்தது. சின்ன சின்ன உருண்டை தான் பிடிச்சேன் நான், 22 தான் வந்தது. இப்போ வந்து இதை நல்லா வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம்.
எத்தனை நாளைக்கு காய வைக்கணும்?
இது ஒரு எப்படியும் நம்ம ஒரு இப்போ காயிற வெயிலுக்கு ஒரு 5-6 நாளாவது காயணும்.
ஓ, 5 நாள் காயணும்.
நல்லா வெயில் காய்ஞ்சா ஒரு 5-6 நாள் காயணும்.
சரி சரி.
நம்ம இப்போ வந்து இந்த உளுந்தெல்லாம் போட்டுக்கிறோம்ல, அது வந்து நல்லா ஈரமாயிட்டு இருக்கும் நைட்டெல்லாம் அழுத்தி வச்சதுனால.
ம் ம் ம்.
அதை எடுத்து நம்ம சாப்பிடும் போது கட்ட கட்டன்னு சவுண்டு வரணும். vadagam இப்படி பிச்சு பார்க்கும்போது அப்படியே நல்லா மொறு மொறு மொறுன்னு வரணும் அப்படியே. அப்போ வந்து 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது.
ரைட் ரைட்.
இப்போ நம்ம இதை நல்லா காய வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நாள் வந்து உருண்டை பிடிச்சி வச்சு காஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டாவது நாள் வந்து காய வைக்க போகிறோம். ரெண்டாவது நாள் கொஞ்சம் எண்ணெய் கையில் தொட்டுட்டு மறுபடியும் வந்து நம்ம உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம்.
ஒரு 2-3 நாளைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே காய வச்சுக்கலாம். இது ரெண்டாவது நாள் நான் பிடிச்சி வைக்கிறேன். ஒரே முறை கையில் எண்ணெய் தடவுனா போதும், அடிக்கடிக்கெலாம் எண்ணெய் தடவுனா அப்படியே பிடிச்சி கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காயும் போது வந்து விரிசல் விட்டு வெடிச்சிடாது.
விரிசல் விடாமல் வரும்.
ஆமாம், ரெண்டாவது முறை பிடிச்சா இன்னும் அது இந்த மாதிரி இருக்குல்ல, காய காய கொஞ்சம் வந்து உதிராயிடும்.
ம் ம் ம். பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன். கல் மாதிரி இருக்கும்.
அதனால் இந்த மாதிரி வந்து பிடிச்சி பிடிச்சி வைக்கணும்.
ம்.
இப்போ இது கூட இப்போ இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல ரெண்டாவது பிடிக்கும் போது.
எங்கள் வீட்டில் எங்கேயோ ஒரு வீட்டில் யாரோ எங்கள் பெரியம்மா யாரோ எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. கல் மாதிரி இருந்தது. உடச்சி சுற்றிலும் உடச்சி இது போட்டோம்.
அவ்வளோ காய்ஞ்சிச்சுன்னா கெட்டு போகாது.
ம்
இது எல்லாத்தையும் இதே மாதிரி வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை விட இது எவ்வளோ நல்லா இருக்குது, நைஸாக உருண்டை ரவுண்டாக. சரிதா?
ம்.
இதே மாதிரி பிடிச்சிக்கிறேன்.
எல்லா வடகத்தையும் அதே மாதிரி பிடிச்சி வச்சுரு.
ஆமாம், பிடிச்ச எதுவுமே காய வச்சிடலாம்.
ம்.
பாருங்கள், vadagam எல்லாமே வந்து நான் விளக்கெண்ணெய் தொட்டு மறுபடியும் வந்து பிடிச்சி வச்சுட்டேன். ரெண்டாவது நாள் இப்போ எதுவுமே காய வச்சுக்கலாம். நல்லா ஒரு 4-5 நாளைக்கு வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், vadagam வந்து நான் ஒரு 4-5 நாள் வந்து காய வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இப்படி போட்டால் நல்லா சவுண்டு வரணும். நம்ம இந்த பருப்பு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம உளுந்து போட்டோமே, எடுக்கவே முடியல பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இதை எடுத்து நீங்கள் வாயில் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து வத்தல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இது எடுத்து நம்ம ஒரு காற்று போகாத ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் இந்த vadagam வந்து கெட்டு போகாது. இடையில வந்து நம்ம மழை காலம் வந்ததுன்னா கொஞ்சம் எடுத்து வந்து காய வச்சு வச்சுக்கலாம் அப்பப்போ. அவ்வளோதான். vadagam வந்து ரொம்ப ஈஸியாக போட்டு காய வைக்கிறது தான் கஷ்டம். போடுறதெல்லாம் ஒரே நாளில் போட்டுடலாம். ஒரு 5-6 நாள் நல்லா காயணும்னா 10 நாள் கூட காய வைங்க. ரொம்ப காய வைக்க காய வைக்க கொஞ்சம் வந்து கலர் மாறும். ஆனால் காய வச்சு வச்சிங்கன்னா கெட்டு போகாது. நீங்களும் வீட்டில் வந்து vadagam போட்டு வச்சுங்க. இந்த வெயில் காலத்தில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு பிரச்சனையே இல்லை. கீரை குழம்பு, சாம்பார், இந்த பருப்பு மிளகாலாம் போட்டு கடையும் பாருங்க, அதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் vadagam போட்டு தாளித்தா. நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து vadagam வந்து தாளித்து காமிக்கிறேன் நான். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.